அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தம் கைகளால் நூலை எழுதி அதை அற்ப விலைக்கு விற்பதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான். திருக்குர்ஆன் அல் பக்கரா 2வது அத்தியாயம் 79வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் வாழ்கின்ற முஸ்லிம்கள், குறிப்பாக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், தங்களுடைய பொருளாதார நிலையை பெருக்கிக் கொள்வதற்காக தங்களுக்கு தோன்றக்கூடிய கருத்துக்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியில் விதைத்துவிட்டு அவற்றை அல்லாஹ்விடமிருந்து வந்ததாக, அதாவது மார்க்க சொற்களாக அடையாளப்படுத்துகின்றனர். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட நபர்களை எச்சரிக்கும் விதமாகவே இவ்வசனம் அருளப்பட்டதோ என்று தோன்றும் அளவிற்கு மிக பொருத்தமான கருத்தை சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. எந்த அளவிற்கென்றால் அவர்களுக்கு கேடுதான் என்ற கடும் வாசகத்தை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். மார்க்கத்தில் இல்லாததை, மார்க்கம் சொல்லாததை மார்க்கத்தின் பெயரால் மக்களுக்கு மத்தியிலே பரப்பி அதை கொண்டு பொருள் ஈட்டுதல் என்பது வழிகேட்டை பெற்றுத்தரக்கூடிய மிக பெரும் தீமை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.